என் குழந்தையே இன்று உன் அப்பா நரசிம்மர் உனக்கு ஒரு அவசர செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன் என்ன செய்தியாக இருந்தாலும் அப்பா சொல்கின்ற பொழுது அது என்னவென்று உடனடியாக தெரிந்து கொள்வதுதானே சிறப்பு ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையை அக்குவேராக ஆணி வேறாக பிரித்து பார்த்து அங்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று முழுமையாக தெரிந்து வைத்திருப்பவர் நான் மட்டுமே என் குழந்தைக்கு என்னாலுமே உடன் இருக்கின்ற இந்த நரசிம்மர் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வருகிறேன் என்றால் அதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வது தானே நியாயம் அப்பா ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் வர அனுமதித்தது கிடையாது அப்படியே வருகின்ற கஷ்டங்களை கூட நான் என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டு தான் இருக்கின்றேன் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வருவதாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மீட்டெடுக்கக்கூடிய மன வலிமையை உனக்கு உன் அப்பா நான் கொடுத்திருக்கின்றேன் என்பதை நீ மறந்து நாள் வரையிலும் நீ சந்தித்த ஒவ்வொரு வேதனைகளும் உன்னை பாடாய் படுத்தி எடுத்தது எல்லாம் போதும் இனிமேலும் நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்பதை நீ நினைத்து வருத்தப்படுவதை நிறுத்திவிட்டு இனி உன்னைச் சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு துக்கமான செய்தி என்று சொன்னவுடன் அப்பா வாழ்க்கையில் நடந்தது எல்லாம் போதாதா இன்னுமா எனக்கு வேதனையை கொடுக்க போகின்றாய் என்று சொல்லி கேட்கின்ற என் பிள்ளையே அப்பா சொல்கின்ற விஷயங்களுக்குள் ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கும் எந்த விஷயத்தையும் உன்னிடத்தில் நான் சொல்லிவிட நினைக்கும் பொழுது அது உனக்கான நன்மைகள் நிச்சயமாக இருக்கும் உன்னோடு இருக்கின்ற இந்த நரசிம்மர் உனக்கு உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்கள் சரியது தவறு எது என்பதை முன்னாடியே கண்டுபிடித்து விட முடியும் அளவிற்கு அப்பா உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்து என்பதை நீ மறந்துவிடாதே இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும் இப்பொழுது இந்த அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை கேட்பதற்கு முன்பாக என் பிள்ளையிடம் நான் ஒரு விஷயத்தை சொல்ல ஆசைப்படுகின்றேன் அப்பா எனக்கு நீ எதை கொடுத்தாலும் சரி கொடுக்கவில்லை என்றாலும் சரி எந்த விஷயத்தை நடத்தினாலும் சரி என்னை காணாமல் மட்டும் நீ இறந்து இருந்து விடாதே எனக்கு உன்னை பார்த்தாலே மனதிற்குள் தைரியம் வருகிறது என்று சொல்கின்ற என் பிள்ளை யாரேனும் இங்கு இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு அப்பா சொல்வது ஒன்று தான் என் குழந்தையே நீ என்னை கண்டாலும் காணாவிட்டாலும் இந்த நரசிம்மர் எப்பொழுதும் உன்மீது தன் பார்வையை வைத்திருப்பார் என்பதை நீ மறந்துவிடாதே அப்பா ஒரு குழந்தையின் மீது அன்பு வைத்திருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு இந்த பதிவு கண்ணீர் படும் இல்லாமல் போனால் இது போன்றுகளை காண்பதற்கு வாய்ப்புகள் குறைவு இன்னமும் சற்று சிந்தித்து பார்த்தால் நன்கு புரியும் எத்தனையோ பிள்ளைகள் இந்த அப்பாவை வணங்கி கொண்டிருப்பார்கள் ஆனால் அவர்களுக்கு அப்பாவின் ஆசீர்வாதங்கள் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது அவர்களுக்கான நேரம் வரும்பொழுது அவர்களினுடைய பாவங்கள் குறைந்து புண்ணியங்கள் அறி அதிகமாகும் பொழுது நிச்சயமாக இந்த நரசிம்மர் அவர்களின் கண்களில் படுவேன் இப்படியாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு யங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு இனி உன்னை தேடி வருகின்ற இந்த நரசிம்மர் உனக்கு என்ன நடத்துகிறார் என்பதனை நீ தெரிந்து கொண்டு எப்பொழுதும் பெரும் மகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிருந்தால் போதும் காரணத்தைக் கொண்டும் என் குழந்தை நீ வருத்தப்பட மாட்டாய் எந்த சூழ்நிலையை கொண்டும் நீ மனவேதனை அப்பா இருக்கின்ற இடம் எப்பொழுதும் சந்தோஷம் நிறைந்த இடமாக இருக்கிறதோ இல்லையோ தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைந்த இடமாக அங்கு இருக்க வேண்டும் அப்பா நீ சொல்வது எல்லாம் புரிகின்றது ஆனால் என்ன துக்க நிகழ்வு என்ன துக்கமான விஷயம் என்று முதலில் சொல்லிவிட்டாய் ஆனால் என் மனது ஆறுதல் படும் என்று யோசிக்கிறாய் அல்லவா என் குழந்தையே துக்கமான விஷயம் என்று சொன்னேனே தவிர அது நான் உனக்கு சொன்னேனா உனக்கென்று சொன்னேனா என் குழந்தையே உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் ஒரு விஷயம் நடக்க போகின்றது அது சந்தோஷப்படக்கூடிய செயல் அல்ல துக்கமான விஷயம் அவர்களுக்கு அந்த துக்கமான விஷயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் ஏன் தெரியுமா அவர்கள் எத்தனையோ துன்பங்களையும் சோதனைகளையும் உனக்கு கொடுத்து வேடிக்கை பார்த்து விட்டார்கள் மேலும் மேலும் வேண்டுமென்றே தெய்வங்களுக்கு மத்தியில் நின்று உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் நடத்திவிட நடந்து கொண்டிருக்கின்றது இது போன்ற சம்பவங்கள் துரோகங்கள் புரிய வேண்டும் துரோகம் இல்லாத நிலை இந்த வாழ்க்கையில் உருவாக வேண்டும் உன்னைச் சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் எதுவாக இருந்தாலும் இதிலிருந்து நாம் பெற நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நாம் நிறைவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை இந்த நரசிம்மர் நான் உனக்கு தருகின்ற இந்த விஷயம் என்னவென்று முழுமையாக கேட்டு எந்த விஷயம் இதில் நமக்கு வேதனையை கொடுக்கிறது என்று பார் என் பிள்ளையே நீ எப்படிப்பட்ட குழந்தை தெரியுமா துரோகிக்கும் கஷ்டம் வந்தால் வருத்தப்படுவாய் அப்படியானால் அவர்களுக்கு நான் கொடுக்க கூடிய இந்த பாடம் உனக்கும் வேதனையை கொடுக்கும் ஆனால் இந்த இடத்தில்தான் நீ விழித்து வேண்டும் இப்படி இருந்து இருந்து தான் இந்த வாழ்க்கையில் நீ மிக பெரிய ஏமாளியாக மாறியிருக்கின்றார் என்ன உதவி கேட்டாலும் இல்லை என்று சொல்லிவிட முடியாமல் உன்னிடத்தில் இருப்பதையும் தூக்கி கொடுத்துவிட்டு வாழ்க்கையில் அத்தனை வேதனைகளையும் தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றது என் குழந்தை இத்தனை நாளும் இந்த கஷ்டங்களுக்குள் நீ சிக்கி தவிப்பதை நிறுத்திவிட்டு இனி உன்னை தேடி என்ன வருகிறது ஏது வருகிறது என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் அத்தனையும் நிறைவேறும்படி நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது தான் அப்பாவின் ஆசை இதுவெல்லாம் உனக்கு நடக்க கூடாது என்பது தான் துரோகியின் எண்ணம் என் பிள்ளையே நம் மீது அக்கறை கொண்டவர்கள் நம் வாழ்க்கை கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் என்று இவர்களின் எல்லோருமே நான் அத்தனை சுலபமாக இங்கு கொள்ள முடிவதில்லை நாம் நினைத்தது போல யாரும் நம் பட்டு விடுவதில்லை ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு நல்லதை நடத்த முடியும் என்றால் அது தெய்வத்தினால் மட்டும்தான் முடியும் அதனால்தான் இந்த அப்பா முடிவெடுத்திருக்கின்றேன் இத்தனை நாள் உனக்கு ஆட்டம் காண்பித்தவருக்கு நான் ஆட்டத்தை காண்பித்து விட வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்த விஷயங்களுக்காக நிச்சயமாக மிகுந்த மன வருத்தம் அடைய வேண்டும் என்று எல்லாவற்றையும் கடந்து இனி மேல் உன்னை சுற்றி எல்லாம் என்னவென்று உணர்ந்து சர்வ நிச்சயமாக நீ அத்தனையையும் நிறைவாக பெற்று கொள்ள தயாராகி விட வேண்டும் என்று அப்பா இருந்து சொல்கின்ற வாக்கு ஒருபொழுதும் பொய்க்காது நான் உன்னோடு தான் என்றும் என்றென்றும் பயணித்து கொண்டிருக்கின்றேன் அப்பா சொல்கின்ற வார்த்தைகளின் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீ ஒருபொழுதும் என் வார்த்தைகளை கேட்க வேண்டாம் நம்பிக்கையோடு கேட்டால் மட்டுமே நடக்கக்கூடிய விஷயங்களும் இது வருகின்ற சூழ்நிலைகளையும் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும் எண்ணற்ற திருப்பங்களை கொடுத்திட்டு இந்த வாழ்க்கையில் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக கண்டு கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது எதையுமே நாம் சுலபமாக எடுத்து செல்வதனால்தான் உன்னை ஏமாற்றி இவர்களுக்கு மனம் வருகிறது எந்த ஒரு விஷயத்தையும் சற்று சிந்தித்து என்னவென்று எதிர்த்து கேள்வி கேட்டுப்பார் உன் அருகில் வருவதற்கே இவர்கள் பயந்து நிற்பார்கள் இது போன்ற ஒவ்வொரு எண்ணங்களும் ஒவ்வொரு தீய விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களால் நடத்தப்படும் பொழுது என் குழந்தை இதையெல்லாம் நீ உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியாக பெற்று கொள்ள ஒவ்வொரு நாளும் தயாராக இருந்து விட்டாலே போதும் என் பிள்ளையே சந்தோஷமாக நாம் எதையுமே யோசிக்க வேண்டும் என்று நினைக்காமல் வாழ்க்கையின் வேதனைகள் எல்லாமே நீ தூக்கி சுமக்காமல் சுற்றி வருகின்ற மனிதர்களினுடைய இந்த எண்ணங்களை புரிந்து கொண்டு எப்பொழுதும் நீ மன இருந்துவிட்டால் போதும் இனி வரக்கூடிய நேரங்களில் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் கஷ்டத்தோடு இந்த வாழ்க்கையை நீ எப்பொழுதுமே அனுபவிக்க நினைக்காமல் சந்தோஷமாக எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள நீ தயங்காமல் இரு நடக்கின்ற விஷயத்தை நீ நிறைவாக ஏற்றுக்கொள்வாய் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளை என்னவென்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் அப்பா இவர்களுக்கு கொடுக்க கூடிய பாடம் இனி உன் வாழ்க்கையின் பக்கமே அவர்கள் முடியாத அளவிற்கு நடக்கும் என்னென்ன விஷயங்கள் உனக்கு நடத்த வேண்டுமோ எந்த உறவுகளை எல்லாம் முன்னிடத்திலிருந்து பிரிக்க வேண்டுமோ யாரெல்லாம் கண்ணீர் வடிக்க வேண்டுமோ என்று இவ என்று நினைத்த இவர்களின் எண்ணங்களை நான் பொய்யாக்கப் போகின்றேன் ஒவ்வொரு நாளுமே நான் உடனிருந்து கொண்டு இவர்கள் உனக்கு கொடுத்த பிரச்சனைகளை கண்டு வேடிக்கை பார்க்கிறேனா என்று கேட்டால் அது கிடையாது எந்த எல்லை வரை செல்வார்கள் என்பது அவர்களின் இலக்கு அதை நான் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருப்பேன் எல்லை மீறும் பொழுது தண்டனையை பெறுவார்கள் எல்லையை தாண்டி செல்லும் பொழுது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் கிடைத்தே தீரும் நான் சொல்கின்ற இந்த விஷயங்களை நீ புரிந்து கொண்டால் உன்னோடு இருந்து என்ன கொடுக்கிறேன் என்பது உனக்கு நிச்சயமாக தெரியும் ஒரு நொடியில் மாறுகின்ற வாழ்க்கை அல்ல ஒவ்வொரு நொடியும் மாறுகின்ற வாழ்க்கை என்பதை நீ புரிந்து கொண்டு அப்பாவின் ஆசைகளின்படி எப்பொழுதுமே பெரும் மகிழ்ச்சியோடும் மிக பெரிய சந்தோஷத்துடனும் இருக்க பழகிக்கொள் எல்லா விஷயங்களுக்கும் இந்த அப்பாவிடத்தில் நிச்சயமாக பதில் இருக்கின்ற என்றது எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக இந்த அப்பாவிடத்திலிருந்து நல்ல தீர்வு கிடைக்கின்றது அதனால் எதையுமே நீ தானாகவே உன் தலையில் தூக்கி போட்டு கொள்ளாமல் வருத்தப்படாமல் இரு அத்தனையும் உனக்கு நல்லதாகவே உனக்கு நடக்கும் இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும் உனக்கு நன்மை உண்டாகும் நிச்சயம் நல்லது நடக்கும்